இன்றைய தகவல் அறிவோம் எபிசோட்டுக்கு பிரதான அனுசரணை வழங்குவோர் சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று எழுபத்தி ஆறு எண்ணூற்று பதினேழு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐந்து. Hi, welcome to Swiss Tamil T V. அன்பான சொந்தங்களை மற்றும் ஒரு தகவல் அறிவோம் எபிசோட் மூலமா சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இன்றைய நாளையும் சுவிட்சர்லாந்து சம்பந்தமாக மிக முக்கியமானது ஒரு செய்தி உங்களுக்காக தகவல் அறிவோம் எபிசோட் மூலமாக கொண்டு வர போறோம். அதனால ஸ்கிப் பண்ணா வீடியோ பார்க்கறதோடு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. வாங்க எபிசோடுக்கு போய்க்கலாம். சுவிட்சர்லாந்துல மாத்திரம் கிடையாது, உலகம் பூராகவும் இந்த பொருளாதார சவால் என்ற விஷயம் எல்லாரையுமே ஆட்டி படைச்சிட்டு இருக்கு. அதனால பாரிய சிக்கல்களுக்குள்ள எல்லா நாடுகளும் வந்து உள்ளாகி இருக்கு. அதுக்கு சுவிட்சர்லாந்தும் விதிவிலக்கும் கிடையாது. அதனால சுவிட்சர்லாந்துல இருக்கக்கூடிய சின்ன அத்தோட நடுத்தர தொழில்துறை நிறுவனங்கள் இருக்கு இல்லையா, இந்த பொருளாதார சவால்களை எல்லாம் எப்படியாவது சமாளிச்சுக்கணும் அப்படின்றதுக்காக குறுகிய கால வேலையை செயற்படுத்துறாங்க. இதை வந்து ஒரு ஆய்வாகவே சுவிஸ் மெக்கானிக் என்கின்ற ஒரு அமைப்பு உருவாக்கிச்சு. இது இயந்திர அளவுல மின்சாரம் அத்தோட உலோக தொழில்கள்ல இந்த சிறு அத்தோட நடுத்தர வணிகங்கள் எப்படியெல்லாம் செயற்படுது அப்படின்றத அடிப்படையாக கொண்டிருக்கு. சுவிஸ் மெக்கானிக் என்ன சொல்லுதுன்னா, அதனுடைய உறுப்பினர் நிறுவனங்கள்ல மூன்றில் ஒரு பங்கு குறுகிய கால வேலையால பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்லுது. பெரும்பாலான நிறுவனங்கள் எடுத்துக்கிட்டா இன்னும் இந்த நடவடிக்கை நாட வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லப்பட்டாலும் முக்கியமா சிறிய அத்தோட நடுத்தர வணிகங்கள் அதிகமாக இதுல சிரமப்படுதாம்னு சொல்லப்படுது. கணக்கெடுப்பு முடிவு என்ன சொல்லுதுன்னு தெரியுமா? பத்துல இருந்து நாற்பத்தி ஒன்பது ஊழியர்கள் தான் ஒரு நிறுவனத்துல இருந்தாங்கன்னா அதுல நாற்பத்தைந்து சதவீதமானவங்க இந்த குறுகிய கால வேலையில அமர்த்தப்பட்டிருக்காங்க. அத்தோட ஐம்பதுல இருந்து இருநூற்று நாற்பத்தி ஒன்பது ஊழியர்கள் கொண்ட நிறுவனங்கள் எடுத்துக்கிட்டா அதுல இருபத்தி ஒன்பது சதவீதம் பேர் குறுகிய கால வேலையில அமர்த்தப்பட்டதாகவும் சொல்லப்படுது. இந்த குறுகிய கால வேலையை எடுத்துக்கிட்டா அதனுடைய காலம் வந்து ஒவ்வொரு வணிகங்களுக்கும் அது வித்தியாசமாக மாறுபடுது. சில நிறுவனங்கள் வந்து சமீபத்துல தான் இதை பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்குதுங்க. மற்றதெல்லாம் பல மாதங்களாகவே இதை நம்பி வருது. பாதிக்கப்பட்ட நிறுவனங்கள் எடுத்துக்கிட்டா முப்பது சதவீதத்துக்கும் அதிகமானவங்க ஆறு மாதங்களுக்கு மேலாகவே குறுகிய கால வேலையில இருந்து வராங்க. சுமார் இருபத்தைந்து சதவீதம் பேர் எடுத்துக்கிட்டா மூணுல இருந்து ஆறு மாதங்களுக்கு இந்த குறுகிய கால வேலையை பெற்றிருக்காங்க. அத்தோட முப்பது வீதம் பேர் எடுத்துக்கிட்டோம்னா ஒன்னுல இருந்து மூன்று மாதங்களுக்கு இந்த குறுகிய கால வேலையில செயற்படுத்தப்பட்டிருக்காங்க. இப்படி இந்த கணக்கெடுப்பு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஊழியர்கள் வந்து பாதிக்கப்படுற அளவுல வேறுபாடு இருக்கின்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். நாற்பது சதவீத நிறுவனங்கள்ல பணியாளர்கள் வந்து பாதிக்கும் குறைவானவங்க குறுகிய கால வேலையில இருக்காங்க. இருபத்தெட்டு சதவீத நிறுவனங்கள்ல எழுபத்தஞ்சுல இருந்து நூறு சதவீதம் பேர் இந்த ஊழியத்தால பாதிக்கப்பட்டிருக்காங்க. மிக முக்கியமாக சில சிறிய வணிகங்களுக்கு எடுத்துக்கிட்டா குறுகிய கால வேலைக்கு விண்ணப்பிக்க தேவையான முயற்சி இருக்கு இல்லையா, அவங்க பெறக்கூடிய நிதி நன்மைகளை விட அதிகமா இருக்குன்னு சொல்லப்படுது. இதனால சில நிறுவனங்கள் என்ன பண்ணுது, இந்த செயல்முறையை மேற்கொள்ள தயங்குதுன்னு சொல்லப்படுது. குறிப்பா இந்த குறுகிய கால வேலை எவ்வளவு காலத்துக்கு தொடரும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். பாதிக்கப்பட்ட நிறுவனங்கள்ல சுமார் எழுபத்தைந்து சதவீதம் பேர் குறுகிய கால வேலையை நீண்ட காலத்துக்கு தொடர்ந்து பயன்படுத்த வேண்டி இருக்கும் அப்படின்னு சுவிஸ் மெக்கானிக் எதிர்பார்க்குது. சுமார் இருபத்தைந்து சதவீதம் பேர் மாத்திரம்தான் குறுகிய கால வேலையை விரைவில் முடிச்சிட்டு சாதாரண நடவடிக்கைகளுக்கு மீண்டும் திரும்ப முடியும் அப்படின்னு நம்பப்படுது. இப்படி சுவிஸ் மெக்கானிக் அமைப்பு வந்து வணிகங்கள் எதிர்கொள்ளக்கூடிய சவால்களை அடையாளம் கண்டிருந்தாலும் நிலைமையை மேம்படுத்துறதுக்கு எந்த உறுதியான நடவடிக்கையும் இன்னும் முன்மொழியப்படலைங்க. இருந்தாலும் இந்த கடினமான காலகட்டத்துல செயல்முறையை எளிதாக்குறதுக்கும் வணிகங்களை ஆதரிக்கிறதுக்கும் அவசரமான நடவடிக்கை தேவை அப்படின்னு தான் இந்த சுவிஸ் மெக்கானிக் சங்கம் கருதுது. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.